வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரம் ஒவ்வொரு பாசுரமாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதினாறாவது பாசுரமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்கள் இல்லங்களையே ஒழிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதினாறாவது பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணி கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலை வாய்ந்தேர்தான் தூயம தூயமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவாணி கேளோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளியெழுப்பும் பறை முரசு தருவதாக நேற்றே சொல்லி இருக்கின்றான். அதனை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதனால் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக. சுபம் அஸ்து.